சில சமயம் சில பிரச்சனை, சில தேவைகள், சில போராட்டங்கள் உள்ளத்துல பாரத்தை கொடுத்து ஒரு நொறுங்குண்ட உள்ளத்தை தரலாம். ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க, என் உள்ளத்துல இந்த காயம், என் இருதயம் நொறுங்கி இருக்கிற ஆண்டவரே, உடைந்த உள்ளத்தோடு நீங்க வேண்டுதல் செய்துட்டா புறக்கணிக்கவே மாட்டாராம். உடனே அதை பலியை போல ஏற்றுக்கொண்டு உடனே அற்புதம் செய்வார். உடைந்த உள்ளத்தோடு இருக்கீங்களா? நொறுங்குண்ட ஆவியோடு இருக்கிறீங்களா? இப்போ ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கவனமாய் கேட்டு அற்புதம் செய்து விடுவார். தகப்பனே, உங்க மகனை பாருங்கப்பா, உங்க மகளை பாருங்கப்பா, நொறுங்குண்ட உள்ளத்தோடு வந்திருக்கிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேனே, பாவம் செய்துட்டேனே, மன்னிக்கப்படுமான்னு சொல்லி இருதயம் நொறுங்கி வந்திருக்கிறாங்க. இதை பலியை போல ஏற்றுக்கொண்டு அவங்கள மன்னித்து சமாதானத்தினால அவங்களுடைய உள்ளத்தை நிரப்பி ஆட்கொள்ளுங்க. இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த வார்த்தைகள் என் இருதயத்தை உடைக்கிறது, எனக்குள்ளே வேதனை கொடுக்கிறது என்று நொறுங்குண்ட உள்ளத்தோடு இருக்கிற இந்த மகனை மகளை பாருங்க. அவனுடைய காயங்களை ஆற்றுங்க, அவனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்த மகிழ பண்ணுங்க. இன்றைக்கே ஒரு அற்புதத்தை அவங்க கண்டு மகிழட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.